TVK தலைவர் விஜய் பார்த்தோம்னா ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வந்துட்டாரு.
களத்துல இறங்கிட்டாரா?
அது இப்படி விர்ச்சுவல் வாரியராக இருக்கிறார் இப்போதான்.
அப்புறம் ஓ, இப்போதான் ஓ,
ஸ்டெப் 1 தொடர்ந்து சோசியல் மீடியாவில் ட்வீட் போட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த திமுகவோட நிகழ்ச்சி நடந்தப்போ பவள விழா பாப்பான்னு ஒரு ட்வீட் வைரல் ஆச்சுல்ல.
நல்ல இது ஒரு பயங்கரமான ஸ்டேட்மெண்ட் அது.
ஆமாம் ஆமாம்,
யாருமே எதிர்பார்க்கல. அன்னைக்கு வந்து அந்த ட்வீட் போடுவாருன்னு அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு.
நடுநடுங்கி போச்சு தமிழ்நாடு அரசியலே.
ஆமா ஆமா.
ஏறா ஏறா, டூஃபான் பாட்டை எடுத்து தலைவனுக்கு எடிட் பண்ணி போடுவோம்டா. டூஃபான் டூஃபான்.
அதில் ஆரம்பித்து தொடர்ந்து ஒரு வாரமாக ஆக்டிவாக இருக்கிறாரு.
நல்ல
அதுக்கப்புறம் குழந்தைகள் தின வாழ்த்து, எஸ்ஐஆருக்கு ஒரு வீடியோ, இப்போ அந்த சவுதி அரேபியாவில் இறந்து போனவங்களுக்கு இரங்கல் அப்படின்னு சொல்லிட்டு தொடர் அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
எப்படி ஆக்டிவாக இருக்காருன்னா டெய்லியும் உரையாடல் இதெல்லாம் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரா?
அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
கீழே
அட்மின்ட்ட சொல்லி ஒரு போஸ்ட் போட சொல்லியிருக்கேன். இப்போ தான் பழகிட்டு இருக்கோம், அதுக்குள்ளே சும்மா அது பண்ணி இது பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன ஏன் இன்னும் 6 மாசம்தான் இருக்குது.
அது சிஎம் ஆயிரும். சிஎம் தானே ஆக போகிறோம். நாங்கள் என்ன வந்து கட்சி கட்டமைப்பை வளர்க்க போகிறோமா, இல்லை நல்லாட்சி கொடுக்க போகிறோமா, இல்லை வந்து அரசியல் மாற்ற போகிறோமா? நாங்கள் நேரடியாக சிஎம் ஆக போகிறோம்.
நல்லா நல்லாட்சி கொடுக்க போறோமான்னா இடையில ஏதோ தப்பான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ண மாதிரி இருந்தது.
அதுக்கு வந்து
அதுக்கு தானே சிஎம் ஆக போகிறது, அது இல்லையா?
சிஎம் ஆகணும். நீ எவனை கூப்பிட்டோன்னா கேளு, டிவி கேள என்ன கொள்கை, எங்கள் அண்ணனை சிஎம் ஆக்கணும், அதுதான் எங்கள் கொள்கை.
என்ன என்ன எழவி அது?
அதை விட உயரிய கொள்கை என்ன வேணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆமாம், சிஎம் ஆகிறதுக்கு தானே அரசியல் கட்சியை தொடங்குறாங்க. இதுக்கு எதுக்கு இடையில நின்றுக்கிட்டு?
ஆமாம், அதனால தான் நாங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே போட்டி போடல.
காரணம் ஒரு மோட்டிவ்
பிஎம் ஆக முடியாது, அப்புறம் எதுக்கு அதில் வேறு போட்டி போட்டுக்கிட்டு அப்படின்ட்டு தான் அதை
இல்லை. பிஎம் ஆக முடியாதுன்னா வேணாம்னு நினைக்கிறாரா?
நம்ம முதல்ல நம்ம மக்களுக்கு செய்வோம், அப்புறமா நாட்டுக்கு செய்வோம்னு நினச்சிருப்பாரா இருக்கும்.
ம்
ஜோக்ஸை பாட்டு அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த டியூரேஷனை போட்டு ஒருத்தன் ஜோக்கே இல்லை. சரி ஓகே, என்ன இருந்தாலும் இப்போ சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. நம்ம வந்து கலாய்க்கலாம், கிண்டல் பண்ணலாம், என்ன பண்ணாலும் சரி.
ம்
இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தது வந்து கரூர் இன்சிடென்ட்லேருந்து வெளியில் வரவே முடியல, அதனால தான் நாங்கள் எந்த அரசியல் செயல்பாடுலையும் வந்து நாங்கள் ஈடுபடலை.
ம் ம்
அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து முதல் குரலை நாங்கள் எழுப்பணும், இனிமேல் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இறங்கி பண்ணோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஒரு 2-3 கூட்டங்கள் வச்ச மாதிரி இருந்துச்சு. ஒரு வீடியோ போட்டார். தொடர்ந்து சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
இதை ஒரு பாசிட்டிவ் சைனாக பார்க்குறதா சொல்கிறாங்க டிவிகே சைட்லேருந்து.
விஜய் ட்வீட் போடுறது மட்டுமே அரசியல் அப்படின்னு விஜய் ஃபேன்ஸ் வேணா நம்பலாம், தளபதி தொண்டர்கள் வேணா நம்பலாம். ஆனால் நம்ம அப்படி நம்பணும்னு அவசியம் இல்லைல்ல.
இல்லை, அவங்க இடத்துலேருந்து யோசிச்சு பார்த்தா அவங்களுக்கு இதுவே புதுசாக இருக்குது. அண்ணன் எப்பயா ட்வீட் போடுவாருன்றவங்களுக்கு அண்ணன் டெய்லியும் போட ஆரம்பிச்சிட்டாரு, அப்போனா வந்து நம்ம முழு நேர அரசியல் இறங்கிட்டோம் போல, இதுதான் முழு நேர அரசியல் போல அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு இப்போ தான் வந்திருக்கிறாங்க.
ம்
இப்போ தான் பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு போல. என்ன அவங்கள விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லி அவங்கள டியூன் பண்ணிட்டு இருந்தவர் இவரும் விர்ச்சுவல் வாரியராகவே நின்றுவாரோங்கிற ஒரு பயம் தான் இருக்கு.
எப் ம். நல்ல வேலை கீழே இருக்க போஸ்ட்லலாம் திட்டாம விட்டாரு, டிஎம்கே போஸ்ட்லலாம். இதை பார்த்துட்டு தான் டிஎம்கே வந்து பயப்படுது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
பக்கா மாஸ் கட்சி அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறது வந்து எப்படி சொல்ல முடியுது?
அது அது ஒரு ஒரு அப்பட்டமான சினிமா டயலாக் மாதிரி பேசுறான்றது சரி ஓகே, அது கூட ஒரு பேசி பழக்கப்பட்டுட்டாரு.
ம்.
ஒரு அறிக்கை வருது, இது வரைக்கும் அந்த அறிக்கையில் நான் நல்ல தமிழ் வெக்காபுலரி வேர்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி எழுதியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா எழுதிட்டு டக்குன்னு இது எல்லாத்தையும் அடக்கிறதுக்கு ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்துருக்குதுன்றதா என்னடா அது?
ஆ, அது என்ன பைத்தியக்காரத்தனமா இருந்துச்சு.
ஆமா ஆமா.
நல்லா தான் போயிட்டு இருந்தது அது. அந்த பவளவிழா பாப்பா இதெல்லாம் சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சு. எதுக்கு அது தேவையில்லாம? அரசியல் ஒரு தலைவர் வந்து ஒரு அறிக்கை விடுறாருன்னா அதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லைன்னா ஒரு ஒரு எதிர்கட்சியை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு இருக்குதான்னு தான் தேடுவாங்க.
ம். கீழ இருக்கவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரணும்.
ஆமா.
ஓகே, தலைவர் இத சொல்றாரு. இந்த அடிப்படையில இந்த இஷ்யூ கொண்டு போணும்.
ம், ம்.
இந்த கட்சி இந்த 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 பேட்டர்ன்ல விமர்சனம் பண்ணணும் அப்படின்னு அரசியல் கைட் பண்ற மாரி இருந்திருக்கணும்.
ம். அதான்.
அவங்கள ஜஸ்ட் சும்மா சொரிஞ்சு விட்டுட்டு போய் கதறுங்கடா, ஐ மீன் கதறு கதறுன்னு சொல்லுங்கடா அப்படின்னு சொல்ற மாரி தான் இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. மாநாடு நடத்தும் போதே நமக்கு ஒரு மாநாடு நடத்துனாங்கன்னா எதை பத்தி பேசுறாங்க, ஒரு டாபிக் இருக்கும், இதை பத்தி பேசுறது.
ஆமா, ஆமா.
ஒரு தலைவர் வந்து பேசுனாங்கன்னா அதுலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் ரெண்டு விஷயம்னாச்சும் இருக்கும்.
ம், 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 ம்.
எந்த தலைவர் பேசினாலும் சரி, நம்மாலு விஜய் பேசினா மட்டும்தான் அப்படியே கதறு கதறு.
ஆமா, ஆமா. ஆமா.
நம்ம அடுத்தவங்களை வந்து எதிர்கட்சி வந்து கதற வைக்கிறதுக்காக மட்டும்தான் பேசுறதா நினைச்சுக்கிட்டு பேசுறாரா?
ம், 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 ம்.
ஒரு
அவங்களுக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறாரா? இல்ல அவருக்கே அவ்வளவுதான் தெரியுமா? அப்படிங்கிற மாரி ஒரு கொஸ்டின் வருது.
இல்ல, அவருக்கே தெரியலாம் வேணாம், அவருக்கு எல்லாமே தெரியலாம் வேணாம்.
ம். ம்.
எழுதி கொடுக்குறவங்கன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க என்னதான் பண்ணுவாங்க?
ம், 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 ம். எழுதி குடுக்குறவன் அண்ணனுக்கு இதான் பிடிக்கும்னு எழுதி குடுத்தானா என்ன பண்ண முடியும் நம்ம?
வெறும் எல்லாருமே அவருக்கே பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா.
எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து விஜயும் சரி, டிவிகேல கட்சியும் சரி, ஒரு பயங்கர குழப்பத்துல இருக்கிறதா தோணுது. கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் ஒரு மாசத்துக்கிட்ட எந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியும் இல்ல.
ம். ம்.
நம்ம இன்னும் டைம் எடுத்து ரிலாக்ஸா பண்ணலாங்கிற இதுவும் இல்ல. டைம் தேவையான அளவுக்கு தேவைக்கு அதிகமா எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
பட் ஸ்டில் எலெக்ஷன் வந்துருச்சுங்கிறப்ப ஸ்பீடப் பண்ணணும் எல்லா வேலைகளும்.
ஆமா, ஆமா.
எப்படி பண்றதுன்னு தெரியல அவங்களுக்கு.
ம்.
திரும்பவும் அவங்களால அந்த கூட்டம் வைக்கிறது, மாநாடு போடுறது, எவ்வளோ இமீடியட்டா பண்ண முடியும், பாசிபிளா எப்படி பண்ண முடியும்னு ஒரு பயம், பேனிக் இருக்கும். சரி, அதுக்குன்னு சும்மா இருந்துடக்கூடாதுன்னு சோசியல் மீடியால ஆரம்பிப்போம்னு இப்படி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வந்து கிரவுண்டுக்கு போக முடியல, இப்போ பாரு சோசியல் மீடியால இருந்து நான் ஒரு புரட்சி உருவாக்குறேன் சர்க்கார்ல வந்த மாதிரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
ம். எனக்கு தெரிஞ்சு இது எலெக்ஷன் ஓட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்மளால ஃபேஸ்புக்கில் ஒரு லைவ் போடுவாருன்னு நினைக்கிறேன்.
<laughs>
இன்னும் என்னன்னா, என்னால் அந்த எலெக்ஷன் டைம்ல வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து விஜயோட ஃபேன்ஸாக போய் ஓட்டு போட்டது இல்லைல்ல.
ம்.
ஒரு தலைவர் வந்து அந்த மாதிரி நம்ம வந்து எம்ஜிஆர் காலத்துல இல்லைல்ல, அது மாதிரி இவங்க எப்படி போய் ஓட்டு போட்டுட்டு வருவாங்க கட்சி பேரை சொல்லாம?
ஆமா, ஆமா. ம். <laughs>
அன்னைக்கு ஓட்டிங் அன்னைக்கு கட்சி பேரு இதெல்லாம் வச்சு இது பண்ணக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியுமா?
ஆமா. ஆமா. பல கூத்துகள் இருக்குன்னு நினைக்கிறேன் எலெக்ஷன் அன்னைக்கு அப்ப.
நம்மால அதான் வெளியில வந்துட்டு பூத்து வெளியில வந்துட்டு டிவிக்கே வாழ்கன்னு ஏதாச்சும் கத்துவாங்களா?
ம். <laughs>
அதெல்லாம் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த யாராச்சும் ரெண்டு போலீஸ் பிடிச்சிட்டு போனா, ஏன்னா பாருங்க மக்களே கொத்த அதெல்லாம் திமுகவோட சதி அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்களா?
<laughs>
அதெல்லாம் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே திமுகவோட சதி தான். எஸ்ஐஆரும் திமுகவோட சதி தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். அவங்க தலைவர் போடுற வீடியோலேயே அப்படிதான் இருக்குது. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசாங்கம் தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கிறத பத்தின ஒரு வார்த்தை கூட அதை பத்தி பேசாம ஒரு வீடியோ போடுறாரு.
அதான். அவரு 8 நிமிஷம் வீடியோ, 8 நிமிஷம் வீடியோல என்ன
ம். எங்க அண்ணன் பத்தியா சிங்கிள் டேக்ல பண்ணிட்டாரு அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்கடா. சிங்கிள் டேக் ஆர்டிஸ்டா எங்க அண்ணன்.
அங்கிட்டு அங்கிட்டு கேமராவுக்கு முன்னாடி ஒரு ஸ்கிரீன் இருக்கும், அதுல எழுத்துலாம் ஓடிக்கிட்டு இருக்கும்.
அ.
அதையே யோசிச்சு யோசிச்சு பார்த்து படிக்கிறதுக்கு இவ்வளவு நாள் வந்து சினிமாவை நடிச்சிருக்காரு.
ம்.
8 நிமிஷம் வீடியோ பேசுறதெல்லாம் ஈஸி தானே.
இப்போ ஒரு கிளிப்பு பார்த்தேன், உண்மையான்னு தெரியல.
இந்த மாதிரி விஜய் அந்த ஸ்டேஜில் பேசுகிறப்ப சிஎம் சார் மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு பேப்பரை பார்க்குறாரு.
ம்.
அண்ணா நீங்களும் மறந்துட்டீங்களான்னு கீழே இருந்து ஒருத்தர் சவுண்ட் விடுறான்.
அப்படியா?
அது வந்து அது எடிட் எது பண்ணியிருக்கானுங்களா உண்மையில் நடந்துச்சான்னு தெரியல.
தெரியல, தெரியல. அது
அதான் அவர் அப்படியே எஸ்ஐஆர் பற்றின ஒரு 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 கிளாரிட்டி கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கிறாரு.
ம்.
ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சப்பெல்லாம் ஏன் எஸ்ஐஆர் என்ன பிரச்சனை என்ன பண்ணணும் அப்படிலாம் சொல்லி பரவாயில்லையே தெளிவாக பேசுகிறாப்லே அப்படின்னு பார்த்தா சம்மந்தம்லாம் குறுக்க டக்குன்னு இந்த கௌசிக்கு வந்தா என்னங்கிற மாதிரி
ம்.
நான் சில மீட்டிங்ஸ்லலாம் ரிப்பீட்டடாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்ல, ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி அப்படின்ட்டு. அது மேடைக்கு மேடை அவங்க அதை ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
திமுக.
திமுக போட்டு அடிக்கிறேன், திமுக வந்து இது பண்ணுது அது பண்ணுது, பார்த்தீங்களா போகிற இடத்துல நம்மளை பற்றி திட்டுறாங்க பேசுகிறாங்க நம்ம பேரை சொல்ல இது பண்ணுறாங்க ஆஹான்னு சொல்லிட்டு ஓ சம்பந்தமே இல்லை என்ன பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு
எஸ்ஐஆர் யாரு கொண்டுட்டு வந்தா? எதுக்காக கொண்டுட்டு வந்தாங்க? இதை ஏன் நம்ம எதிர்க்கணும்? எதிர்த்தாலும் கிரவுண்ட் லெவல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு தலைவர் வந்து சொல்ல வேண்டியது.
ம்
நீங்க தான் வீடியோ போடுறதே உங்களோட கட்சியோட தொண்டர்களுக்காக தான்.
ம்
அவங்க உங்களோட வீடியோ மட்டும்தான் பாக்குறாங்க.
ஆமாம்
அப்படிங்கிறப்ப அங்கேயும் நீங்க திமுக பத்தி அடிச்சோம்னா திமுக தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் அப்படிதான் அது அங்கே ரிசல்ட் ஆகுது. இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல் பார்த்தோம், ஒரு பையன் போயிட்டு எனக்கு ஓட்டர் ஐடி வந்துருச்சான்னு பாருங்கன்னு சொல்லி கேட்குறான்.
அதான்.
திமுக காரன் தான் ஓட்டர் ஐடி கொடுக்குற மாதிரி உட்காந்துருக்கான். இல்லடான்னு சொல்லி சொல்கிறான். அவர் சண்டை போட்டு வாங்கிட்டு வரான். ஏன் ஓட்டு டிவி கேட்டு ஏன் திமுக கட்சிக்காரனோட ஓட்டர் ஐடி கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
அதான்.
இப்போ எஸ்ஐஆர் வேணான்ட்டு விஜய் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஒரு வீடியோ போடுறாரு.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய கட்சிகள் திமுக அதிமுக வந்து திமுக எஸ்ஐஆர் வேணாங்குது, அதிமுக வேணுங்குது. ஆனால் ரெண்டு கட்சிகளுமே கிரவுண்டில் என்ன வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் போட்டு பேசுகிறாங்க, போகிற இடங்கள்லாம் அதை பற்றின அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வேணுமோ வேணாமோ ஸ்டாண்டு டிஃப்ரெண்டாக இருந்தாலும் அவங்க அதை இனிஷியேட் பண்ணுற விதம் இருக்குல்ல,
ஏன்னா அவங்களுக்கு வந்து அது இருக்குதோ இல்லையோ, எனக்கு 100 ஓட்டு இருந்ததுன்னா எனக்கு அந்த 100 ஓட்டு எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற ஆளுங்க.
வேணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் அதுதான்.
அதனால வந்து களத்துல இறங்கி வேலை செய்யறாங்க.
ஆமாம், டிஎம்கேலேருந்து ஒரு ஒரு ஃப்ரீ ஹெல்ப்லைன் நம்பர் ஒன்று கொடுத்துருக்காங்க. எஸ்ஐஆர் பற்றின எப்போ எந்த டவுட் எந்த இஷ்யூனாலும் கால் பண்ணுங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்றாங்க.
ம்.
மாவட்ட செயலாளர்கள் அடிக்கடி கூட்டம் போட்டு பேசுகிறாங்க. கிரவுண்ட் லெவலில் அப்படி வேலை செய்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, வீடியோவில் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதை பொறுத்தவரைக்கும் ஒரு ஓட்டு கூட போகக்கூடாதுன்னு ரெண்டு கட்சியுமே நினைக்குது.
ஆமாம், அவங்களுக்குலாம் நமக்கான ஓட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
தன்னை ஓட்டு.
இவங்களுக்கு இப்போ தான் தெரியவே போகுது, சரி வரட்டும் பார்த்துக்கலாம்னு இருக்காங்களா என்னன்னு தெரியல.
ம். அதான் இது வரைக்கும் கட்சி கட்டமைப்பு வந்து பெருசாக்கணும், திமுக அதிமுக அளவுக்கு வேணாம், ஒரு தேமுதிக அளவுக்காச்சும் வளர்க்கணும் அப்படிங்கிற எந்த முன்னேற்பாடும் இல்லாம தன்னை வந்து ஒரு வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அமைதியா இருந்தோம்னா கட்சி அது பாட்டுக்கு வளர்ந்துரும்.
ம் ம் ம்
சோசியல் மீடியாவில் 2-3 ட்வீட்டை போட்டோம்னா, இல்லைன்னா கீழே இருக்க ஒரு 2 லைலாமணியை வச்சு டிஎம்கே திட்டினோம்னா கட்சி வளர்ந்துரும்னு நினைக்கிறாரா அப்படின்னு தெரில.
ம் ம் அதான் இப்போ ஏன்னா இது திமுக திட்டுறதை தவிர்த்துட்டு வேற எதுவுமே இவங்க பண்றது இல்ல, அதையும் சரியா பண்றது இல்லைங்கிற ஒரு விமர்சனமும் இருக்குது.
ஆமா. ம்.
திமுக திட்டுன்றது எல்லாமே முழுக்க பர்சனல் அட்டாக் தான்.
ஆமாமா.
திமுக மோசமான கட்சி, திமுக வந்து வேஸ்ட்டு, திமுக ஆட்சியில அகற்றணுங்கிறத தவிர்த்துட்டு என்ன ஆக்சுவலாக மக்கள் பிரச்சனை என்ன?
ம்.
இப்போ இந்த ஒரு வாரத்தில் எடுத்துக்கிட்டோம்னா வந்து எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ இங்கே இப்போ சென்னையில் ஒரு மர்டர் ஒன்று நடந்துருந்துருக்குது, அது சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வர சென்னைக்கு வர வேண்டியது சவுத் கொரியன் கம்பெனி வந்து வேறு ஸ்டேட்டுக்கு போயிருச்சு.
ம்.
நிறைய அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ல நிறைய பிரச்சனை இருக்குன்ட்டு விமர்சனம் வந்துட்டு இருக்குது.
ம்.
தமிழக மீனவர்கள் வந்து இலங்கையில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு செய்தி. இப்போலாம் ஒரு வாரத்துக்குள்ள இந்த மாதிரி வந்த செய்தி மட்டும் ஒரு 10-15 இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இதில் எத்தனை செய்திகளுக்கு இவங்க ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க, எந்தெந்த பிரச்சனைகள் மக்கள் கூட நிற்கிறாங்க, என்ன ஸ்டாண்ட் இருக்குது, முதல்ல முதல்ல இதெல்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்.
இது எதுவுமே இல்லாமல் எப்படி கட்சி வந்து கட்டமைப்பாக வரும்? வெறுமனே வந்து திமுக ஒழிக கதிரு கதிரு இதை மட்டும் வச்சுக்கிட்டு எப்படி அரசியல் பண்ணிட முடியும், கட்சியை வளர்க்க முடியும்?
அறிக்கை விடுறது, ட்வீட் போடுறது, இதெல்லாம் வந்து நம்ம ராமதாஸ் கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ம்
மருத்துவர் ராமதாஸ் கிட்ட ஒரு அறிக்கை விட்டாருன்னா அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு டெய்லியும் விட்டுக்கிட்டு இருந்தாரு.
ம் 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 ம்
டெய்லியும் ஏதாச்சும் ஒரு இஷ்யூ நடந்ததுன்னு டெய்லியும் விட்டுக்கிட்டு இருந்தாரு. அவர் மாதிரி அதில் அந்த அளவுக்கு நமக்கு வந்து பண்ண வேணாம். என்ன பிரச்சனை நடக்குங்கிறத அட்ரஸ் பண்ணலாம். அதை வச்சு வாரியர்ஸ் வச்சு, விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சு நீங்கள் அடி அடின்னு அடிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
விஜய்க்கு வந்து அந்த அதை பற்றி நாலேஜும் இருக்காது.
ம் ம்.
எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
ஆமாம் ஆமாம்.
யாரோ ஒருத்தவங்களை வச்சு எழுத போகிறீங்க, அவரு தான் அவங்க தான் ட்வீட்டும் போட போகிறாங்க. எதுக்கு அதுக்கு இவ்வளோ காலதாமதம் ஒரு ஒரு ட்வீட்டுக்கும்?
எழுதுறவங்க ஒரே ஹேண்டில் எழுதுனா பரவாயில்ல. ஒருத்தர் நல்லா நல்ல தமிழ் வெக்காபுலரியில் எழுதி கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அது ப்ரூஃப் பார்க்குறவர் கூட வந்து பக்கா மசாலா ஆட் பண்ணி விட்டுறாரு அங்கங்க. ஒரு ஒரு கைப்பட எழுதுங்க சார், 2-3 பேர் எழுதுனீங்கன்னா லாங்குவேஜ் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சர்க்காஸ்டிக்காக மாறிட்டு இருக்கு போஸ்ட்டே.
அடுத்து ஜனநாயகன் ரிலீஸ் வேற இருக்கு. அதுல வந்து எப்படி ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் டிஎம்கே மேலதான் எல்லா பழியும் விழுவ போகுது.
ஆமாம், போடுவாங்க படம்.
எனக்கு தெரிஞ்சு
பப்ளிக் ஒப்பீனியன் நெகட்டிவாக வந்தால் கூட திமுக சதின்னு தான் சொல்லுவாங்க.
அதான் எனக்கு தெரிஞ்சு டிஎம்கே என்ன பண்ணலாம்னா, அந்த அன்னைக்கு ஒரு 4 நாள் லீவு விட்டுட்டு யாரும் இந்த பஸ்ஸு எல்லாம் பந்த் வேணா அறிவிச்சிருங்க, தியேட்டர் மட்டும் ஓப்பன் அப்படிங்கிறது மட்டும் பண்ணோம்னா அதான் அடுத்து பராசக்தி வந்துடும்.
எவ்வளோ ஓட்ட முடியுமோ ஓட்டிக்கடா அவன் படத்தை. ஆமாம்.
பராசக்தியும் தள்ளி வச்சாலும் நல்லது தான். நீ விடு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் படத்தை ரிலீஸ் பண்ண விடுங்க.
அதுவும் இருக்குது. இப்போ தொடர்ந்து படத்துக்கு ப்ரொமோஷன்ஸும் நடந்துகிட்டு இருக்கும்.
ம்.
இப்போவே இந்த கரூர் இன்சிடென்ட் முடிஞ்சு ஒரு கூட்டத்தை போட்டு மறுநாளே ஃபர்ஸ்ட் சிங்கிள் விட்டாங்கன்றவனே வந்து கடுமையான விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நீ. என்ன சொல்ல போனா அந்த அந்த மீட்டிங் வைக்காம சிங்கிள் விட முடியாதுன்றதுக்காகவே அந்த மீட்டிங் வச்ச மாதிரி இருந்துச்சு.
அது அது அந்த 9 மணி நேரம் அழுதார் விஜய்.
அதே தான் அதே தான். ஒரு ஒரு குடும்பமாக போய் தனித்தனியாக காலை பிடித்து அழுதார் விஜய்.
அதான் அது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு கரூர் இதுலேருந்து எவ்வளோ விமர்சனம் வந்திருக்குது.
கரூர் இதுலேருந்து விமர்சனம் வந்துட்டே இருக்குது. அது அவங்க பார்க்கல பார்க்கல போகலன்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
பார்க்கல போகல நீ பாட்டு மட்டும் விடுறியான்னு வந்து வந்துடும்ல, அதுக்கு பயந்துக்கிட்டே பார்த்துட்டேன் எல்லாரையும், இப்போ நான் பாட்டு ரிலீஸ் பண்ணிக்கிறேன்னு விட்ட மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ.
ஸோ இதுக்கப்புறமும் ப்ரொமோஷன்ஸ் இருக்கும், ஆடியோ லான்ச் வைப்பாங்க.
ம்.
அங்கேயும் போயிட்டு நம்மள பொதுவாகவே ஆடியோ லான்ச்சில் அரசியல் தான் பேசுவார், இங்கேயும் போயிட்டு அதை பேசிக்கிட்டு இருப்பாரு.
அட்லீஸ்ட் இந்த தடவை என்னன்னு பேரை சொல்லியாச்சும், கட்சி பேரை யாரு இவன்?
பேர்லாம் சொல்லிடுவாரு. அது வந்து அது என்னன்னா திமுக நடுவில் வந்து பேர் சொல்லாம விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ.
பேர் சொல்ற அளவுக்கு அது முக்கியமான கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு
இல்ல அப்படிதானே அந்த கட்சி அப்படிதான் நினைக்கும், திமுக அப்படிதான் நினைக்கும்.
அப்படிதான் பண்ணும். ஆமா, ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத புது கட்சி அவங்க அப்படிதான் விமர்சனம் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா.
ஆனா ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கட்சி வந்து நானும் பழி வாங்குற மாதிரி ஒன்று ரெண்டு பேரை சொல்லாம பாவல பாப்பா ஏதாவது வாயில வந்துட போது பாப்பா அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காரு. சரி பார்ப்போம் என்ன பண்றாரு என்ன பேசுறாருன்ட்டு.
ம்.
ஆனா ஒரு மாதிரி ரிஸ்கி டேஸ் தான் வர நாட்கள்லாம். வந்து ப்ரொமோஷனும் பண்ணணும், பாலிடிக்ஸும் பண்ணணும், எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணணும்.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் திட்டுவானுங்க. எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி நல்ல விதமாக நமக்கு பண்ணுறதுக்கும் தெரியாது, என்ன பண்ணுறதுன்றது ஒரு complicated days are ahead for TVK. என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
ஆமா.